இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே நீர் என்னை கவனித்து என்னோடே வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்திலே கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி ஜனங்களுடைய இருதயத்தை திருப்புவதையும், ஜனங்கள் எரேமியா தீர்க்கதரிசிக்கு விரோதமாக அவர்கள் செயல்படுகிறதையும் குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். யாரெல்லாம் கர்த்தருக்கென்று உண்மையாய் ஊழியம் செய்கிறார்களோ, யாரெல்லாம் கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் செயல்படுகிறார்களோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபடி என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் துன்பப்படுத்தப்படுவீர்கள் என்ற வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்திலே அவருக்குள்ளே பலமாய் நிறைவேறிக் கொண்டிருந்ததை இந்த பகுதி மிகவும் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி, கர்த்தாவே நீர் என்னை கவனித்து என்னோட வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும் என்று ஜெபிக்கிற ஒரு விண்ணப்பத்தை நாம் காண்கிறோம். ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஆசாரியரிடத்தில் வேதமும் ஞானிகளிடத்தில் ஆலோசனையும் தீர்க்கதரிசிகளிடத்தில் வசனமும் ஒளிந்து போகவில்லை, இவனை நாவாலே வெட்டி போடுவோம் வாருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கள்ள தீர்க்கதரிசியினாலே வஞ்சிக்கப்பட்ட ஜனங்கள் எரேமியா தீர்க்கதரிசி விரோதமாய் எழும்புகின்ற காட்சியை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார். கர்த்தாவே நீர் என்னை கவனித்து என்னோட வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள், உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் நன்றாய் சொல்லி வைத்திருக்கிறார். இன்னும் அதே ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடே வழக்காடுகிறவர்களோடே நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்தினாலே நிற்கிறவர்களே, கர்த்தருக்காக பலமாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறவர்களே, ஆண்டவர் நமக்கு துணை நிற்க போதுமானவராக இருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவருக்கென்று உண்மையாய் உத்தம இருதயத்தோடு கூட தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறவர்களாக காணப்படுகிறார்களோ அவர் அவர்களோடு கூட இருக்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் எலியா தீர்க்கதரிசி யேசபேலால் ஒருவேளை துரத்தப்படுகின்ற அந்த காட்சியிலே, போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் முன்னோரை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி சலித்து போன ஒரு நிலைமையிலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறார். இன்றைக்கும் அநேக தேவ மனிதர்கள், அநேக கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள், உண்மையாய் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்கிற அநேக அப்போஸ்தலர்கள், அநேக மேய்ப்பர்கள், அநேக போதகர்கள் ஒருவேளை சலித்து போன ஒரு நிலைமையிலே காணப்படுகிறதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது, கர்த்தாவே நீர் என்னை கவனித்து என்னோட வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது, ஆவியானவர் நமக்காக, தேவ மனிதர்களுக்காக, கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்காக, கர்த்தருடைய பரிசுத்தவாட்டிகளுக்காக யுத்தம் பண்ண போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் ஏசாயா தீர்க்கதரிசியை கொண்டு சொல்லுகின்ற பொழுது, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சை அடைவார்கள், உன்னுடைய வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்ற வசனத்தை நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே சத்துரு உங்களோடு கூட போராடி கொண்டு இருக்கிறானோ, ஒருவேளை நீங்கள் நீதிமன்றத்திலே வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறீர்களோ, உங்கள் குடும்ப பிரச்சனை நிமித்தமாய், உங்களுடைய நில சம்பந்தமான வழக்கு நிமித்தமாய் நியாயமாயிருக்கிற என்னை இந்த பாடுபடுத்துகிறார்களே என்று நீங்கள் எண்ணுகிறீர்களோ, கவலைப்படாதீர்கள்.
ஆண்டவர் உங்களுக்கு எதிராய் நிற்கிறவர் மேல் எரிச்சலாய் இருந்து யாவரையும் வெட்கியில் லட்சையடை பண்ணுவார். உன்னோடே வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். கர்த்தரையே நோக்கி பாருங்கள், இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகின்ற ஒரு பெரிய காரியம் என்னவென்றால், நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கும் விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் பாடுபடுகிறதை நாம் பார்க்கிறோம், அநேகர் நெருக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். காரணம் இல்லாமல் ஒருவேளை நிலத்தை அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்று வழக்கு தொடுத்து நடக்கின்ற காட்சிகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் நீங்கள் கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கின்ற பொழுது, எப்படி எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தரை சார்ந்து கர்த்தரையே நோக்கி பார்த்தாரோ, அப்படி நீங்கள் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களுக்காக வழக்காடுகிறார். உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து ஒரு பெரிய சமாதானத்தை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை உங்களுக்கு நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கர்த்தாவே கேளும் என்று சொல்லி, கர்த்தாவே என்னை கவனியும் என்று சொல்லி, என்னோடு வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி காத்திருங்கள். அவர் ஆச்சரியமாய் உங்களை வழி நடத்துவார். ஏனென்றால் அவர் அதிசயமானவர், அதிசயமானவர். அற்புதமாய் உங்களை வழி நடத்துகின்ற அந்த கிருபையை நீங்கள் காண்பீர்கள். ஆமென், ஆமென்.